சந்திரகிரி மலை என்பது தமிழகத்தின் பெயர் பெற்ற மலையாகும். மலையில் எல்லா இயற்கை வளங்களும் நிறைந்திருந்தது. மலையின் கீழே பெரிய ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. அப்பகுதியில் நீர்வளம் நிறைந்திருந்ததால் விவசாயத்திற்கு குறை ஏதுமில்லை. மலையின் அடிவார பகுதியில் கண்ணபுரம் எனும் சிற்றூர் அமைந்திருந்தது. அதில் தனவேலன் என்பவன் தன் மனைவி பொன்னியோடு வாழ்ந்து வந்தான். தனவேலனுக்கு கல்வியறிவு இம்மியளவு கூட கிடையாது. இருப்பினும் அவனிடம் ஒரு அசாத்திய திறமை இருந்தது. அதுதான் வேட்டையாடுவது. தனவேலன் விலங்குகளை வேட்டையாடுவதில் அசகாய சூரன். காட்டுக்குள் வேட்டைக்கு கிளம்பிவிட்டால் வெறும் கையோடு வீடு திரும்ப மாட்டான். வேட்டையாடுவதை தனவேலன் தொழிலாகவே செய்து வந்தான். தனவேலன் மனைவி பொன்னிக்கு தன் கணவன் வேட்டையாடுவது சுத்தமாக பிடிக்கவில்லை. இந்த தொழிலை விட்டுவிட்டு வேறு ஏதாவது வேலை செய்து பிழைக்கலாம் என பலமுறை அவளிடம் சொல்லியிருக்கிறாள். இதன் காரணமாக பல சமயங்களில் சண்டை கூட அவர்களுக்குள் வந்ததுண்டு. உயிர்களை கொல்வது பாவச் செயல் என்று அவள் அறிவுரை கூறுவாள். அவள் பேச்சை அவன் காதிலே வாங்க மாட்டான். கொன்றால் பாவம் தின்றால் தீரும்னு பெரியவங்களே சொல்லியிருக்காங்க என்று வியாக்கியானம் பேசுவான். பலமுறை பொன் பொன்னி போராடி பார்த்துவிட்டு அதற்கு பலனில்லை என்று தெரிந்து கொண்டதால் இப்போதெல்லாம் அதை பற்றி பேசுவதை விட்டுவிட்டாள். அன்றும் வழக்கம் போல தனவேலன் வேட்டையாட கிளம்பிய போது பக்கத்து வீட்டிற்கு முன் ஒரு குதிரை வண்டி வந்து நின்று கொண்டிருந்தது. குதிரை வண்டியில் இருந்த முதியவர் ஒருவர் இறங்கினார். கையில் ஒரு பெரிய மூட்டை ஒன்றை தூக்கி கொண்டு உள்ளே சென்றார். தனவேலனுக்கு யார் அவர், எதற்காக இங்கே வந்திருக்கிறார் என்ற கேள்வி மனதில் எழுந்தது. சரி, அதை பிறகு விசாரித்து கொள்ளலாம் என நினைத்தபடியே வேட்டைக்கு கிளம்பினான். அன்று இரவு பொன்னி தனவேலனுக்கு சாப்பாடு போடும்போது அந்த பெரியவரை பற்றி பேச்சை ஆரம்பித்தாள். பக்கத்து வீட்டுக்கு வந்திருக்கிறாரே, அவர் சாதாரண ஆள் இல்லையாம், பெரிய நாடி ஜோதிடராம். உடம்பு சுகமில்லைன்னு மக வீட்டில் பத்து நாள் தங்கிட்டு போலான்னு வந்திருக்காராம் என்றாள். என்ன புள்ள சொல்லுற, நாடி நாடி பிடிச்சி வைத்தியம் பார்ப்பாங்க, ஜோசியம் கூடவா பார்ப்பாங்க என்றான் கிண்டலாக. அட மனுஷா, நாடி ஜோசியம்னா ஏடு ஜோசியம். அதை வச்சு போன ஜென்மத்தில் என்னவா பிறந்தோம், எப்படி வாழ்ந்தோன்னு புட்டு புட்டு வைப்பாராம். இதெல்லாம் அவர் மகள் சொல்லி தான் எனக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு தண்ணீர் கொண்டு வர எழுந்து சென்றாள். தலவே தனவேலனுக்கு இப்போது தனக்கும் நாடி ஜோசியம் பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் உண்டானது. இரண்டு நாட்கள் சென்ற பின் பொன்னியிடம் தன் எண்ணத்தை சொல்லி எப்போது வரலாம் என கேட்டு வரச் சொன்னான். பொன்னி ஒரு நாள் ஜோதிடரின் வீட்டிற்கு சென்று எப்போது வரலாம் என கேட்டுக்கொண்டும் வந்தாள். அன்று நாடி ஜோதிடரை தேடி தனவேலனும் பொன்னியும் இருவரும் அவரது வீட்டிற்கு சென்றனர். அவர்களை கண்டதும் அவர் உள்ளே வாங்க என்று வரவேற்றார். அவர்கள் இருவரும் அவர் எதிரே வந்து நின்றனர். இருவரும் ஜோதிடரை வணங்கினர். உட்காருங்க என்றார் ஜோதிடர். இருவரும் அமர்ந்தனர். நீதான் தனவேலனா? ஆமாம் சாமி. ரொம்ப பிரமாதமா வேட்டையாடுவியாமே, என் மக சொன்னா நெசந்தானா?
ஆமாம் சாமி, சின்ன வயசுலேருந்தே வேட்டைன்னா எனக்கு ரொம்ப இஷ்டம். வேட்டையாடுறதுல என்னை மிஞ்சின கில்லாடி இந்த வட்டாரத்தில் யாரும் இல்லைங்க. தனவேலன் தன் பெருமையை சொல்லிக்கொண்டான். ரொம்ப சந்தோஷம்ப்பா, நானும் உன்ன மாதிரி தான் ஒரு வேட்டைக்காரன் என்று சொன்னவரை அவன் வியப்போடு பார்த்தான். என்ன அப்படி பார்க்குற? இந்த ஜென்மத்தில் இல்லை, போன பிறவியில் நான் வேட்டைக்காரன். தனவேலன் மேலும் ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தான். என்ன சாமி சொல்கிறீங்க? போன ஜென்மமா? போன ஜென்மத்தில் நடந்ததெல்லாம் இப்போ உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்குதா? நீ நம்பலைல என்றவர் மேலே பொத்தியிருந்த மேலாடையை விலக்கி காட்டினார். அவர் உடல் எங்கும் புண்களாய் இருந்தது. கால் பகுதி புரையோடி போய் அழுகின மாதிரி இருந்தது. அதை கண்டதும் தனவேலன் முகம் சுளித்தான். என்னப்பா ரொம்ப பார்க்கவே அசிங்கமாக இருக்குல்ல? சாமி, கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்க கூடாது. இவ்வளோ விஷயம் தெரிஞ்ச நீங்கள் இந்த நோய்க்கு மருத்துவம் பார்த்துருக்கலாம்ல? நான் பார்க்காத வைத்தியமே இல்லை. எந்த மருத்துவத்திலையும் இந்த நோய் கட்டுப்படலை. எல்லாம் பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச பாவ பலன்கள். போன ஜென்மத்தில் செஞ்ச தவறுக்கு இந்த ஜென்மத்தில் தண்டனையா? விளக்கமாக சொல்லுங்க சாமி. ஆமாம்ப்பா, உன்னை போல் நானும் போன பிறவியில் வேட்டைக்காரனாக தான் இருந்தேன். வேட்டையாடி பல உயிர்களை கொன்னேன். அந்த பாவத்துக்கான தண்டனையை தான் இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இதை எப்படி சாமி நம்புறது? உன் கேள்வி நியாயமாக தான் இருக்குது. ஓலைச்சுவடியில் என்னோட ஜாதகத்தை எடுத்து படித்தப்ப தான் எனக்கே இந்த உண்மை தெரிஞ்சது. அப்படின்னா இது எனக்கும் வருமா சாமி? அடுத்த பிறவியில் நிச்சயம் உனக்கு வரும். நாடி ஜோசியத்தில் என்ன சொல்லியிருக்குதோ அதையே தான் வள்ளுவரும் இப்படி சொல்லியிருக்காரு. உயிர் உடம்பின் நீக்கியர் என்ப செயிர் உடம்பின் செல்லா தீயவர் என்று அவர் சொன்னதும் தனவேலன் தடாலென அவர் காலில் விழுந்தான். இனிமே நான் வேட்டைக்கு போக மாட்டேன் சாமி. எந்த உயிர்களையும் கொல்ல மாட்டேன் சாமி. இது சத்தியம் என்றான். அதை கேட்டதும் பொன்னியின் முகம் சந்தோஷத்தில் மலர்ந்தது.